பெண்களுக்கு குழந்தை பேருக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன? குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் பிரசவம் அப்படிங்கிறது மறுபிறவின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது எல்லாமே வந்து கொஞ்சம் சுலபமான ஒரு விஷயமா தான் வந்து மாறி இருக்கு. டெலிவரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்பு அளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய மாற்றங்களை வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி தூக்கம் வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் கூடவே ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்களும் அவங்களுடைய உடம்புலையும் சரி மனதிலையும் நிறைய மாற்றங்களை உண்டாக்குது. பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை வந்து அதிகரிக்கிறது. அடுத்தது மனநிலையில் வந்து ஒரு டிப்ரெஷனான ஒரு மனநிலை இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் அதிகமாக நம்ம வந்து பார்க்குறோம். இது ரெண்டையும் வந்து ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. அன்னையருக்கான அருமருந்து இந்த நிகழ்ச்சியில் பெண்களுடைய ஆரோக்கியம் குறித்து நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு பெண்களுக்கு குழந்தை பேருக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்ன, இதற்கு என்னென்னலாம் வந்து சிகிச்சை முறைகள் வந்து எடுத்துக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். குழந்தை பேறு அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் பிரசவம் அப்படிங்கிறது மறுபிறவின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது எல்லாமே வந்து கொஞ்சம் சுலபமான ஒரு விஷயமா தான் வந்து மாறி இருக்கு. ஆனாலும் கூட ஒரு டெலிவரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்பு அளவுலையும் சரி மனதளவுலையும் நிறைய மாற்றங்களை வந்து உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. புதிதாக பிறந்த அந்த குழந்தை, அந்த குழந்தைக்கு என்ன தேவை, அந்த குழந்தையோட உடலில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், அதே மாதிரி தூக்கம் வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் கூடவே ஹார்மோன் சம்பந்தமான மாற்றங்களும் அவங்களோட உடம்புலையும் சரி மனதிலையும் நிறைய மாற்றங்களை உண்டாக்குது. முக்கியமாக பிரசவத்துக்கு அப்புறமா உடல் எடை வந்து அதிகரிக்கிறது. அடுத்தது மனநிலையில் வந்து ஒரு டிப்ரெஷனான ஒரு மனநிலை இருக்கிறது. இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் அதிகமாக நம்ம வந்து பார்க்குறோம். இது ரெண்டையும் வந்து எப்படி சரி செய்யுது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஒரு ப்ரெக்னென்சி காலகட்டம் அப்படிங்கும் பொழுது உடல் எடை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு கிலோ வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது அப்படிங்கிறது நார்மலான ஒரு விஷயந்தான். ஆனால் குழந்தை பேருக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த குழந்தையோட வெயிட் வந்து ஒரு மூணு கிலோலேருந்து மூன்றரை கிலோ வரைக்கும் வந்து இருக்கலாம். கூடவே வந்து அந்த பிளாசண்டா இதெல்லாமே சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் தான் நமக்கு உடல் எடை வந்து குறையும். மீதி இருக்கக்கூடிய ஒரு ஆறுலேருந்து ஏழு கிலோ வெயிட் அப்படிங்கிறது வந்து அடுத்து அந்த பிரசவத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, அதே மாதிரி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், இது எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கிறதுனால முக்கியமாக அந்த காலகட்டத்தில் நீங்கள் உணவு நிறைய எடுத்துக்கிட்டால் தான் குழந்தைக்கு தேவையான அந்த பால் சுரக்கும் இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு சொல்லப்படுது. ஸோ அதனால் நம்ம வந்து அதிக கலோரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் உடல் எடை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. கூடவே வந்து குழந்தைக்காக வந்து நைட்டில் வந்து முழிச்சிட்டு இருக்கிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால அதனாலேயும் வந்து நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸோட அளவு வந்து அதிகரித்து உடல் எடை அதிகரிக்கிறதையும் வந்து பார்க்குறோம். யூஸ்வலாகவே ஒரு குழந்தை பேருக்கு அப்புறமா நம்ம உடம்புல வந்து சடனாக ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இது எல்லாமே வந்து நமக்கு அந்த ப்ரெக்னன்சி காலகட்டத்தில் அளவில் அதிகமாக இருக்கும். ஸோ குழந்தை பேருக்கு அப்புறமா அது வந்து சடனாக வந்து அது குறையும் பொழுது நம்ம உடம்புல வந்து அந்த கொழுப்பை எரிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து குறையும். ஸோ இதனாலேயும் வந்து நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, நமக்கு சிசேரியன் ஆனதோ இல்லை வந்து நார்மல் டெலிவரி ஆன பிறகும் கூட வந்து ஒரு சிலர் வந்து ரெண்டு மூன்று மாதங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரெஸ்ட்லேயே வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இல்லை அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த பிரசவத்துக்கு அப்புறமா தைராய்டு ஹார்மோன்களில் மாற்றம் வந்து உண்டாகும். ஏன்னா அந்த பிரசவத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த தைராய்டு ஹார்மோன்ஸோட அளவு வந்து நமக்கு உடம்புல மாற்றங்கள் வரலாம். ஏன்னா குழந்தைக்கும் சேர்த்து தான் அந்த தைராய்டை வந்து உருவாக்கும். ஏன்னா குழந்தையால் அந்த தைராய்டு ஹார்மோனை உருவாக்க முடியாது. ப்ரெக்னென்சி காலகட்டத்தில் அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து நம்ம உடம்புலேருந்து தான் குழந்தைக்கு வந்து போகும். ஸோ அதற்கு அடுத்து வந்து நமக்கு தைராய்டோட தேவை வந்து அதிகமாக இருக்கிறனால ஒரு சில பெண்களுக்கு இந்த பிரசவத்துக்கு அப்புறமா வந்து தைராய்டு ஹார்மோன்களில் குறைபாடு உண்டாகும். ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் உண்டானது அப்படின்னா அதுவும் வந்து உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். இன்னொன்று, இந்த குழந்தை பேருக்கு அப்புறமா குழந்தைய வந்து பேலன்ஸ் பண்ணுறது, அதே மாதிரி ஒரு வேளை வந்து இது ஒரு செகண்ட் டெலிவரியாக இருந்துச்சு அப்படின்னா முதல் குழந்தையும் அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் ஒரு வேளை வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தாங்கன்னா இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை வந்து அவங்களுக்கு அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் மனப்பதட்டத்தையும் வந்து கொடுக்கும். ஸோ இதுவும் வந்து அவங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் உங்களுக்கு உடல் எடை வந்து அதிகரிக்குது அப்படின்னா முதல் விஷயம் உங்கள் உணவை வந்து ஹெல்த்தியாக வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். அளவில் அதிகமாக எடுத்துக்கணுங்கிறது இல்லை, ஹெல்த்தியான அளவு வந்து உங்களுடைய உணவை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதாவது நல்ல கால்சியம் இருக்கிறது, அதே மாதிரி இரும்பு சத்து, புரோட்டீன் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், முளைக்கட்டிய தானிய வகைகள், அதே மாதிரி நட்ஸ் வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. கீரை வகைகள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நல்ல பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம உணவு முறைகளை கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் அதே சமயத்தில் நல்ல நியூட்ரிஷியஸாகவும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறத வந்து குறைச்சிக்கலாம். முக்கியமாக அந்த காலகட்டத்தில் நம்ம பூண்டு நிறையா சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பூண்டு அப்படிங்கிறது பால் சுரப்பையும் வந்து அதிகப்படுத்தும், அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கனால உடல் எடை வந்து ரொம்ப நல்லாவே வந்து குறையும். அதே மாதிரி மீன் வகையான உணவுகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மீன் இந்த உணவு வந்து நல்ல புரோட்டீனும் இருக்கும், அதே மாதிரி ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து இருக்கிறதுனால பால் சுரப்புக்கும் வந்து இது நல்லது, அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து நல்லது.
நிறைய காய்கறிகளை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ நம்ம பிரதான உணவாக காய்கறி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசி சம்மந்தமான உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உடல் எடையை குறைக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா வந்து இருக்கும். ஸோ இன்னொன்று, அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து அதிகப்படியான எக்ஸசைஸ் வந்து செய்யக்கூடாது. ஏன்னா நிறைய வந்து ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு கார்டியோ எக்ஸசைஸ்லாம் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புல லாக்டிக் ஆசிடோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து குழந்தைக்கு இந்த பால் வந்து சுரக்கும் போது அதனுடைய நேச்சர் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் குழந்தைக்கு அடிக்கடி வயிறு வலியோ இல்லை வந்து செரிமான கோளாறுகளோ உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எளிமையான yoga பயிற்சிகளை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ yoga பயிற்சிகள் எந்த அளவுலையும் வந்து உங்களுக்கு உடம்புல அந்த லாக்டிக் ஆசிடோட அளவை வந்து அதிகப்படுத்தாது. ஸோ ரொம்ப ஆரோக்கியமான yoga பயிற்சிகளை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நிறைய பெண்களுக்கு அடிவயிறு மட்டும் ரொம்ப வந்து பெருசாக இருக்கும். ஏன்னா இந்த ப்ரெக்னென்சி காலகட்டத்திலையும் சரி, டெலிவரி இந்த சமயத்துலையும் சரி, நம்மளுடைய பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து அதிகமான அளவுக்கு பயன்பாட்டில் வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸும் நம்மளுடைய இந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அதை வந்து ரொம்ப ஒரு சுலபமான முறையில் வந்து குழந்தை வெளியில் வர்றதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப மிருதுவாக வந்து மாற்றிடும். ஆனால் நம்ம பிரசவத்துக்கு அப்புறமா இந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணலை அப்படின்னா நமக்கு அடிவயிறு தொப்பை வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ அந்த காலகட்டத்தில் சேதுபந்தாசன பயிற்சியோ இல்லை வந்து மருத்துவரோட ஆலோசனை சில பயிற்சிகளை வந்து நீங்கள் நேரடியாக கற்றுக்கிட்டு வந்து பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான பெல்விக் ஃப்ளோர் எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் வந்து பண்ணும் பொழுது அந்த அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தொப்பை வந்து நல்லாவே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து பெண்களுக்கு அந்த டெலிவரிக்கு அப்புறமா நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரினரி இன்கான்டினன்ஸ், அந்த யூரினை வந்து ப்ராப்பராக கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு நிலை இருக்கும். ஸோ அதற்கும் இந்த பெல்விக் ஃப்ளோர் மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறது அவசியம். அதே மாதிரி வந்து நமக்கு மனதளவுலையும் சில பதட்டம் இருந்தது அப்படின்னா நமக்கு யூரினை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து நம்ம மனதுக்குமான சில பயிற்சிகளை வந்து மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதெல்லாம் வந்து ப்ரெக்னென்சிக்கும் டெலிவரி காலகட்டத்திலே நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வரக்கூடிய மாற்றங்கள். ஸோ டெலிவரிக்கு அப்புறமா உடல் எடை கூடுது அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் பார்க்கணும். நம்ம உணவை வந்து ஆரோக்கியமாக மாற்றிக்கணும், எளிமையான yoga பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணணும், தைராய்டு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்துக்க வேண்டியது அவசியம். கூடவே வந்து உங்களுடைய பெல்விக் ஃப்ளோர் மசிலையும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய பயிற்சிகளை வந்து பண்ணணும். ஸோ அடுத்ததாக நம்ம மனதில் உண்டாகக்கூடிய மாற்றம். யூஸ்வலாகவே நம்மளுடைய அந்த இயற்கை என்ன ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா, ஒரு பெண் வந்து குழந்தை பெற்ற பிறகு அந்த பெண்ணுக்கும் குழந்தைக்குமான தொடர்பு ரொம்பவே வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ குழந்தை எங்கேயோ அழுதா கூட அம்மாவுக்கு வந்து பால் சுரக்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப பாண்டிங்காக இருக்கும். ஸோ இதனால் அவங்களால வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து இதற்கு முன்னாடி எப்படி வந்து அந்த விஷயங்களெல்லாம் வந்து அவங்க பார்த்தாங்களோ அந்த மாதிரி பார்க்க முடியாது. எல்லாத்தையுமே ஒரு சின்ன சின்ன பதட்டமாகவோ சின்ன ஒரு டிப்ரெஷன் மாதிரியான நிலைகளோடையே வந்து அவங்க இருப்பாங்க. அதிகமாக பேச முடியாத ஒரு நிலை, எப்போவுமே சோகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாமே வந்து பெண்களுக்கு இருக்கும். ஸோ இதற்கு அந்த ஹார்மோனல் சேஞ்சஸும் அந்த குழந்தைக்கும் அம்மாவுக்குமான ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு ரீசன். அது மட்டும் இல்லாமல் சில பெண்களுக்கு வந்து பிரசவத்துக்கு அப்புறமா சூரிய வெளிச்சம் உடம்புல படாத ஒரு நிலை வந்து இருக்கும். ஸோ அதிகமாக வந்து அவங்க ரூம்குள்ளேயே இருக்கிறதுனால அந்த வைட்டமின் டி குறைபாடு இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு மனதளவில் வந்து மாற்றங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சத்து குறைபாடு வந்து இருக்கும். ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த டெலிவரி சமயத்தில் வந்து அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்கிறது. அதே மாதிரி அடுத்த காலகட்டத்தில் வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணும் பொழுது உடம்புல நிறைய கால்சியம் வந்து அவங்களுக்கு வெளியாகும். ஸோ இந்த கால்சியம் குறைபாடு இருந்தது அப்படின்னா மைண்டில் எப்போவுமே ஒரு இரிட்டேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப அதிகபட்சமான ஒரு நிலையாக வந்து யோசிக்கிறது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து கால்சியம் குறைபாடுனால வந்து உண்டாகும். ஸோ அப்போ உங்களுடைய வைட்டமின் டி அளவும் அதே மாதிரி கால்சியத்தோட அளவையும் வந்து பார்த்துட்டு நல்ல கால்சியம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், கீரை, காய்கறிகள், அதே மாதிரி சிறுதானிய வகைகள் இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய கால்சியம் அளவும் வந்து நார்மலாக மெயின்டைன் ஆகும். இன்னும் சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. குழந்தைக்கு சின்னதாக ஒரு காய்ச்சல் வந்தது அப்படின்னாலும் கரெக்டாக எப்படி வந்து ட்ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாதனால சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நிறைய பயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதுவும் வந்து அவங்களுக்கு டிப்ரெஷன் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த சூழ்நிலையில் வந்து நம்ம பயப்படணும், எந்தெந்த சூழ்நிலையில் வந்து நம்ம மருத்துவர்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும், இந்த விஷயங்களெல்லாம் முடிஞ்சால் நம்ம வந்து முன்னாடியே அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாம் தான் நமக்கு குழந்தை பேருக்கு அப்புறமா பெண்களுக்கு டிப்ரெஷன் உண்டாகிறதுக்கும் மனப்பதட்டம் உண்டாகிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ முக்கியமாக ஹார்மோனலில் உண்டாகக்கூடிய மாறுபாடுகள், சத்து குறைபாடு, கால்சியம் வைட்டமின் டி குறைபாடு இருக்குது, அதே மாதிரி வந்து இரும்புச்சத்து குறைபாடு வந்து இருக்கிறது. ஸோ கூடவே வந்து குழந்தைக்கு என்னென்னலாம் மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத புதிதாக பார்க்கும் பொழுதும் இதெல்லாம் தான் வந்து அந்த மனதளவில் வந்து டிப்ரெஷன் உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ இந்த காலகட்டத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய உணவு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ உணவுக்கும் நம்மளுடைய மனதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குது. நல்லா ஆவியில் வேக வச்ச ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய மனதும் வந்து அந்த ப்ரெசன்ட் கண்டிஷனில் வந்து இருக்கும். ஸோ இல்லை அப்படின்னா ஒரு பயத்தோடயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நல்ல ஆரோக்கியமான உணவுகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமாக முருங்கைக்கீரை வந்து சூப் மாதிரி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த முருங்கைக்கீரைக்கு மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்குது. அதே மாதிரி மணத்தக்காளி கீரையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் கீரையாக எடுத்துக்காமல் நல்லா பருப்பு, பூண்டு இதெல்லாம் வந்து சேர்த்து பெருங்காயமெல்லாம் சேர்த்து நல்லா சூப் மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு அந்த டெலிவரிக்கு அப்புறமா வரக்கூடிய மன அழுத்தம் வந்து கொஞ்சம் குறையும். கூடவே நல்ல சூரிய வெளிச்சத்துலேயும் வந்து இருக்கிறது நல்லது. சூரிய வெளிச்சத்தில் வந்து குழந்தையும் அதே மாதிரி அம்மா ரெண்டு பேருமே ஒரு அரை மணி நேரம் சூரிய வெளிச்சத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு தேவையான அந்த வைட்டமின் டி கிடைக்கும். ஸோ அந்த வைட்டமின் டி கிடைக்கும் போது நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் வந்து உங்களால் கால்சியமை வந்து அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். கூடவே வந்து நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அந்த ஹீமோக்ளோபின் வந்து நார்மலாக வர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு இந்த பால்பிட்டேஷன் இதெல்லாம் வந்து வராமல் வந்து குறைக்கும். எளிமையான சுவாச பயிற்சிகள், yoga பயிற்சிகள். ஸோ ஒரு டெலிவரிக்கு அப்புறமா குழந்தையோட அந்த ஒவ்வொரு அசைவுகளையுமே வந்து நம்ம அனுபவித்து அதை வந்து சந்தோஷமான ஒரு விஷயமா வந்து எடுத்துக்கிறது. இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது குழந்தை பேருக்கு அப்புறமா உண்டாகக்கூடிய உடல் எடை மாற்றங்கள், அதே மாதிரி வந்து மனதளவில் உண்டாகக்கூடிய டிப்ரெஷன் மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை வந்து பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு ப்ரெக்னன்சி காலகட்டத்திலே இந்த மாதிரியான மாற்றங்கள் சில பேருக்கு வந்து உருவாகலாம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதற்கான ஒரு மருத்துவ ஆலோசனையோட சில yoga பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறமா டெலிவரிக்கு அப்புறமா இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மருத்துவர்கிட்ட ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கோங்க. ஆலோசனை எடுத்துட்டு அடுத்து என்னென்ன உணவுகள்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும், என்னென்னலாம் வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து பண்ணணும், அதே மாதிரி மனதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், எப்படி வந்து அந்த டே டு டே லைஃப்பை வந்து நம்ம லீட் பண்ணணும், இந்த விஷயங்களெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுதான் வந்து சின்ன சின்ன பயத்தை வந்து உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது இங்கே அவசியமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த குழந்தை பேருக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த நிலையை வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையாக வந்து நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஸ்ரீவர்மாவினுடைய அனைத்து மருத்துவமனை கிளைகள்லையுமே அனுபவம் வாய்ந்த பெண் மருத்துவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ நீங்கள் அவங்கள சந்தித்து என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது, எப்படி வந்து இதை ஸ்டார்ட் ஆச்சு, கூடவே உங்களுடைய அந்த வைட்டமின் டி அளவு, தைராய்டோட அளவு, அதே மாதிரி கால்சியமோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதற்கு என்ன உணவு முறை மாற்றங்கள் கொண்டு வரணும், ஸோ எப்படியெல்லாம் இந்த விஷயத்தை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம், இதை பற்றியெல்லாம் நீங்கள் ஒரு ஆலோசனை வந்து எடுத்துக்கும் பொழுது குழந்தை பேருக்கு அப்புறமா நம்ம வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான நபராக வந்து வாழ முடியும். ஸோ உடல் எடையும் வந்து அழகாக குறைச்சிக்கலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayaroopa Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amritha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
டாக்டர் வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.